தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்கள் மீது பல்வேறு விதமான தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஆதி திராவிடர் விடுதியில் தங்கி படித்து வரும் மாணவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி சொல்ல முடியாத துயரத்தில் வாழ்ந்து வருவதாகவும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டது, தென்காசியில் பட்டியலின மக்கள் வாழும் இடத்திற்கு குடிநீர் குழாய் இணைப்பு வழங்க மறுத்தது, கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கொல்லப்பட்டது என பட்டியலின மக்கள் மீது தமிழகத்தில் பல தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்றும் கூறியிருந்தார். மேலும் மத்திய அரசிடமிருந்து பெறப்படும் பட்டியலின மக்களுக்கான நிதியை முறையாக செலவிடாமல் அவற்றை மகளிர் உரிமை தொகைக்காக பயன்படுத்துவதாகவும் பெரும்பாலான நிதி திரும்ப அனுப்பப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பல கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கியுள்ள மயிலாப்பூர் ஆதி திராவிட நலத்துறை விடுதியில் கழிவறைகள் சுகாதாரமாக இல்லாததாலும் கதவுகள் உடைந்து காணப்படுவதாலும் மாணவர்கள் பெரும் அசௌகரியத்திற்கு உள்ளாவதாகவும் குடிநீர் தொட்டி பல ஆண்டுகளாக சுத்தம் செய்யப்படாததால் மாணவர்கள் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாவதாகவும் அசைவ உணவு சமைக்கும் நாட்களில் சரியான அளவு உணவு சமைக்கப்படாமல் பல மாணவர்கள் பசியோடு இருக்கும் அவலம் நடந்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.